மத்தேயு 18:19 வசனத்தை நம்ம வாசிக்கலாம்.
அல்லாமலும் உங்களில் இரண்டு பேர் தாங்கள் வேண்டிக் கொள்ள போகிற
அல்லாமலும் உங்களில் இரண்டு பேர் தாங்கள் வேண்டிக் கொள்ள போகிற எந்த காரியத்தை குறித்தாகிலும் பூமியிலே ஒரு மனப்பட்டிருந்தால் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவினால் அது அவர்களுக்கு உண்டாகும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன்.
எந்த காரியத்தை குறித்தாகிலும் பூமியிலே ஒருமனப்பட்டிருந்தால் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவினால் அது உங்களுக்கு உண்டாகும்.
ஆண்டவர் அங்க சொல்றாரு, நீங்க 2-3 பேர் எங்க நீங்க கூடுறீங்களோ அந்த இடத்துல ஆண்டவர் என்ன கேட்கிறாருங்க? ஒரு மனத்தை கேட்கிறாரு. என்ன கேட்கிறாருங்க? ஒரு மனம் நமக்கு வேணும். சபையில ஒரு மனம் வேணும், ஊழியத்துல ஒரு மனம் வேணும், குடும்பத்துல ஒரு மனம் வேணும். அந்த ஒரு மனம் இல்லைனாக்கா எதையும் நம்மளால என்ன பண்ண முடியாதுங்க, செய்ய முடியாது. அன்பு நம்மளை விட்டு விலகி தூரமா போயிடும். இயேசு கிட்ட நம்ம ஒரு மனமா இருக்கணும். எப்படி இயேசு கிட்ட நான் ஒரு மனமா இருக்க முடியும்? எப்படி அவருக்கும் எனக்கும் ஒரு மனம் தேவைப்படும்? அது எப்படி நான் உணர முடியும் என்று உங்களுக்குள்ள அநேக கேள்விகள் காணப்படலாம். இயேசு இன்றைக்கு உங்களோட பேசிக் கொண்டிருக்கிறார். மகனே, மகளே, ஆண்டவருடைய வார்த்தை இப்படியாய் சொல்லப்பட்டிருக்கிறது. என்னுடைய வார்த்தைக்கு யார் கீழ்ப்படிந்து நடக்கிறார்களோ, அந்த மார்க்கத்துல நடக்கிறார்களோ, அவர்களை தேவனுக்கும் பிள்ளைகளுக்கும் உறவாயிருக்கிறார்கள். அவருக்குள்ள இருக்கிறது அந்த ஒரு மனத்தை கர்த்தர் உடைக்கிறவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த வார்த்தையை விசுவாசித்து அவருடைய வார்த்தையின்படி நடக்கிறவர்கள் அவரோட என்னவா இருக்கிறாங்க? ஒரு மனமாயிருக்கிறார். ஆண்டவர் இங்க அழகாக சொல்றாரு பாருங்க, அல்லாமலும் உங்களில் 2 பேர் தாங்கள் வேண்டிக் கொள்ளுவதற்கு எந்த காரியத்தை குறித்து இருந்தாலும் பூமியிலே ஒருமனப்பட்டிருக்க வேண்டும். ஹல்லேலூயா. நீங்க எதை வேண்டிக் கொண்டாலும் உங்களுக்குள்ள ஒரு மனம் வேணும். ஐயோ, நான் தனிமையா இருக்கிறேன், அண்ணன் இல்ல, தம்பி இல்ல, அம்மா இல்ல, அப்பா இல்ல, யாரும் இல்ல, நான் ஒரு அனாதையா இருக்கிறேன், நான் எப்படி ஒரு மனம்? கர்த்தர் உங்களுக்கு ஒரு மனம், இயேசு உங்களுக்கு ஒரு மனம். அவருக்குள்ள நீங்க என்னவா இருக்கணுங்க? அவர் வார்த்தையின்படி நடந்து ஜெபித்து வேதம் வாசிக்கும் பொழுது அவருக்குள்ள நீங்க என்னவா இருக்கிறீங்க? ஒரு மனமாய் காணப்பட்டுக்கிறோம். ஹல்லேலூயா. இன்னைக்கு எத்தனை வீட்டுல ஒரு மனம் இல்லை? புருஷனை பார்த்தா பொண்டாட்டிக்கு ஆவல, மனைவியை பார்த்தா புருஷனுக்கு ஆவல, பிள்ளைய பார்த்தா தாய் தகப்பனுக்கு ஆவல, தாய் தகப்பனை பார்த்தா பிள்ளைகளுக்கு ஆவல, நட்பை பார்த்தா நட்புல பிரச்சனை, வேலைக்கு போனா அங்க பார்த்தா இங்க ஆவல. அவ்வளோ இல்லைங்க. சபையில என்ன இல்லைங்க? ஒரு மனம் இல்ல. ஊழியத்துல ஒரு மனம் இல்ல. எல்லாத்துலயும் ஒரு மனம் வேணும்னு இயேசு சொல்றாருங்க. ஒரு மனமா இருக்கணும் தேவ பிள்ளைகளே. அந்த ஒரு மனத்தை கர்த்தர் விரும்புகிறவராய் இருக்கிறார். உங்களுக்குள்ள ஒரு மனமான அன்பு இருந்தால், ஒரு மனமான கூடுகை இருந்தால், அந்த இடத்துல கர்த்தர் ஆசீர்வாதமாய் பிரவேசிப்பார். ஹல்லேலூயா. அப்படிப்பட்ட தேவன் நமக்குள்ள காண்கிற தேவன், அவர் ரட்சிக்கிற தேவன். அந்த ஒரு மனத்தை கர்த்தர் விரும்புகிறவராய் இருக்கிறார். ஏன் அந்த ஒரு மனத்தை கர்த்தர் விரும்புகிறார் தேவ பிள்ளைகளே?
நாம் அவரை விட்டு பிரிந்திருந்தோம், மீண்டும் இணைத்த அந்த ஒரு மனத்தோடு தான் பரலோக ராஜ்யத்துக்கு நம்மளை கொண்டு போவார். ஹல்லேலூயா. இங்கே ஒரு மனம் இல்லை என்றால் நமக்கும் கிறிஸ்துவுக்கும் எப்படி ஒரு மனம் உருவாகும்? உருவாக முடியுமா? முடியுமா? முடியாது. ஆனா நமக்கு என்ன வேணுங்க? ஒரு மனம் வேண்டும். அந்த ஒரு மனத்தோடு ஆண்டவர் ஆராதிக்கணும். அதுதான் வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது. என்ன சொல்றாருன்னா, ஆண்டவருடைய வார்த்தை முழு உள்ளத்தோடு, எப்படிங்க? முழு உள்ளத்தோடு, முழு பலத்தோடு, முழு ஆத்மாவோடு, முழு சரீரத்தோடு உன் தேவனாகிய கர்த்தரை நீ ஆராதிப்பாய் என்றால் அவர் உன் கூட இருப்பார், அவர் உன் ஜெபத்தை கேட்பார், அவர் உன்னை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. நீ ஒன்றுமே இல்லாம தேவனை மேலோட்டமாய் கல்லறைக்கு அடைக்கப்பட்ட கல்லறையின் போல நம்ம தேவனை ஆராதிப்போமானால் அதற்குள்ள தேவன் வாசம் செய்ய மாட்டார். ஹல்லேலூயா. ஒரு மனம் நமக்கு வேண்டும். ஒரு மனம் நமக்குள்ள காணப்படணும், தாழ்மை காணப்படணும். அதை கர்த்தர் விரும்புகிறவராக இருக்கிறார். கல்லறை எப்படிப்பட்டது? பார்க்குவதற்கு அழகா இருக்கும், பார்ப்பதற்கு டைல்ஸ் போட்டிருக்கும், பார்ப்பதற்கு நல்ல பெயிண்ட் அடிக்கப்பட்டிருக்கும். அதை தோண்டின பிறகு அதுக்குள்ள இருக்கிற ஸ்மெல், அதுக்குள்ள இருக்கிற பூச்சி புழுகள் நம்மளால சுவாசிக்க முடியுமா? அது நம் தாயா இருக்கலாம், நம் தகப்பனா இருக்கலாம், நம் உறவா இருக்கலாம். ஐயோ, இவங்களுடைய தாய் என்னுடைய உறவு என்று சொல்லி அந்த புழுகும் வாசனைக்குள் நாம் நுழைய முடியுமா? முடியாது. அதே போலதான் ஆண்டவரும் விரும்புகிறார். நான் உன்னை சிருஷ்டித்தேன், நான் உன்னை உருவாக்கினேன், இந்த வானமும் பூமியும் என்னுடையதாய் காணப்பட்டாலும் எல்லாவற்றையும் நான் உனக்காக கொடுத்தேன். ஆனா உனக்குள் கல்லறையில் அடைக்கப்பட்டது போல ஒரு மனம் இல்லாமல் இருந்தால் அது பிரயோஜனம் ஒன்றுமே இல்ல. ஹல்லேலூயா. அப்ப நமக்குள்ள என்ன வேணுங்க? என்ன வேணுங்க? இன்னைக்கு நம்ம எல்லாம் கேட்க போறது என்னங்க? ஒரு மனம். ஏசப்பா, நான் யாருக்கிட்டெல்லாம் ஒரு மனமா இல்ல. என் பிள்ளைங்கிட்ட ஒரு மனம் இல்ல, என் உறவு கிட்ட ஒரு மனம் இல்ல, என் சபையில நான் ஒரு மனம் இல்ல. ஆண்டவரே, நீங்க ஒரு மனமா நீங்க ஜெபிக்கும் பொழுது பரலோகத்தில் இருக்கிற அந்த கதவை திறந்து நான் ஆசீர்வதிப்பேன் என்று சொன்னீங்களே, என்னை ஒரு மனமாய் மாற்றுங்கப்பா, என்னை ஒரு மனமாய் மாற்றுங்கப்பா. நான் மன்னிக்கிறேன் இயேசுவே, நான் மன்னிக்கிறேன் என்று அறிக்கையிடுங்க. நான் எனக்கு செய்த தவறுகளை, எனக்கு விரோதமாய் எழும்பின தவறுகளை, எனக்கு விரோதமாய் காணப்பட்டவர்களை நான் மன்னித்தால் ஒழிய கர்த்தர் பரலோகத்தில் இருந்து உங்களுடைய பாவங்களை மன்னிப்பார். ஹல்லேலூயா. அப்ப ஒருவருக்கொருவர் நம்மளுக்கு என்ன வேணுங்க? ஒரு மனம் வேணும் தேவ பிள்ளைகளே. ஒரு மனம் இல்லை என்றால் ஒன்றுமே செய்ய முடியாது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அந்த ஒரு மனத்தை கர்த்தர் அதை பாருங்க வார்த்தையில சொல்றாருங்க. அந்த வார்த்தை ஜீவன் உள்ளதா இருக்கிறது. அல்லாமலும் உங்களில் இரண்டு பேர் தாங்கள் வேண்டிக் கொள்ளும் போகிற எந்த காரியத்தை குறித்தாகிலும் பூமியிலே ஒரு மனம் பட்டு இருந்தால் பரலோகத்தில் இருக்கின்ற என் பிதாவினால். அங்க சொல்றாருங்க, இயேசு கிறிஸ்து பேசுறாரு. யார் பேசிட்டு இருக்கிறதுங்க? ஏசப்பா பேசிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு இந்த நிமிஷம் உங்களோட ஆண்டவர் எப்படி பேசிட்டு இருக்கிறாரோ அந்த இடத்துல இயேசு கிறிஸ்து டைரக்ட் லைவா பேசுறாருங்க ஆண்டவர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப ஆண்டவர் சொல்றாரு, அங்க ஏன் அப்படி சொல்றாருன்னா, அந்த இடத்துல ஆண்டவர் பாக்குறாரு, இவங்க எல்லாம் என்னை சுற்றி வராங்க, என்னோட பேசுறாங்க, ஆனா அவங்களுக்குள்ள என்ன இல்ல, என்ன இல்லைங்க, ஒரு மனம் இல்லைன்றது கர்த்தருக்கு அந்த இடத்துல தெரியுது. கர்த்தர் அங்க வெளிப்பாடு கொடுக்கிறாரு, மகனே மகளே, ஒரு மனமாயிருப்பா, ஒரு மனமாயிரு, அன்பாயிரு, என்கிட்ட ஒரு மனமாயிரு, அன்பாயிரு. ஏன் என்னை விட்டு தூரம் போற? ஏன் உன் குடும்பத்தை விட்டு தூரமா போற? ஒரு மனம் இல்லாத ஜெபம் கேட்கப்படாது. ஒரு மனம் இல்லாத ஜெபம் பிதா கேட்க மாட்டார். இயேசு சொல்லி கொடுக்கிறார், நீ ஒரு மனமாய் ஜெபிக்கும் பொழுது என் பிதா என்ன சொல்றாருங்க, என் தகப்பன் என்னை அனுப்பினவர், உங்களுக்காக அனுப்பினவர். நான் ஜெபிக்கும் பொழுது ஆண் பிதானவர் எனக்கு கொடுக்கிற எல்லா காரியங்களும் பிதா ஒருவர் தான் முடியும், அவர் கொடுப்பார் என்று இங்க பாருங்க சொல்றாருங்க. என் பிதாவினால் அது அவர்களுக்கு உண்டாகும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். ஹல்லேலூயா. எவ்வளவு பிளெஸிங் பாத்தீங்களா? என் பிதா உங்களுக்கு கொடுப்பார். என் நாமத்தினால நீ ஒருமனப்பட்டு நீ ஜெபிக்கும் பொழுது என் பிதா உன்னை ஆசீர்வதிப்பார். என் பிதா ஜெபத்தை கேட்பார். எந்த ஒரு ஆசீர்வாதமும் எந்த ஒரு நன்மையும் பரலோகத்தில் இருக்கிற ஜோதிகளின் பிதா இடத்துல இருந்தா நமக்கு வரும். ஹல்லேலூயா. அதை நம்ம பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் இயேசுவின் நாமத்தினால் இயேசு சொன்ன வார்த்தையை பட்டு நாம் கீழ்ப்படிய வேண்டும். அவருடைய வார்த்தையை நம்ம கீழ்ப்படியும் பொழுதுதான் கர்த்தர் அந்த ஒரு மனத்தை கேட்க ஆசீர்வதிக்கிறவராய் காணப்படுகிறார். ஹல்லேலூயா. இன்னைக்கு ஒரு மனமா இருக்கிறீங்களா? ஒரு மனமா இருக்கிறீங்களா? ஒருவேளை இந்த நேரத்துல ஆண்டவர் உங்களோட பேசி கொண்டிருக்கிறார். மகனே, உன் குடும்பத்திலையும் உன் உறவுலையும் சபையிலையும் நீ வேலை செய்கிற இடத்துல ஒரு மனம் இல்லாம இருக்கலாம். இன்றைக்கு நீ என்னோட அறிக்கையிடு. நீ அந்த இடத்துல ஒரு மனமாயிரு, நான் உன்னிடத்துல ஒரு மனமாய் நான் காணப்படுகிறேன் ஆண்டவர். விசுவாசிங்க தெய்வ பிள்ளைகளே, விசுவாசிங்க, ஆண்டவரிடத்துல ஒப்புக்கிடுங்க. கீழ்.